கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நன்மையும் கிருபையும் தயவும் இந்த புதிய நாளில் தொடங்கியிருப்பதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். ஒன்றும் குறையில்லாதபடிக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை இந்த புதிய நாளில் இந்த 26ஆம் தேதி கர்த்தர் கொண்டு வருவாராக. நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். என் அன்பு பிள்ளைகளே, அப்போஸ்தலர் எழுதின நடபடிகளில் 23:9 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, தேவனுடனே போர் செய்வது தகாது என்று சொல்லி. தேவனுடனே போர் செய்வது தகாது என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, நாம சில நேரங்களில் ரொம்ப அனாவசியமான காரியங்களை கர்த்தருக்கு முன்பாக நாம செய்கிறோம். அதில் மிகப்பெரிய ஒரு அனாவசியமான வார்த்தை எதுன்னு சொன்னால், தேவனிடத்துல நம்ம வாய்களை திறந்து அவரிடத்தில் போர் செய்வது. எத்தனை பேருக்கு புரிந்தது? அப்படி என்ன நம்ம போர் செஞ்சிடுவோம் வாயில அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க தேவனை மறுதலிப்பது, நீங்கள் தேவன் இன்னும் எனக்கு இரங்கவில்லை என்று சொல்லுவது, தேவன் இன்னும் எனக்கு காரியங்களை செய்யவில்லை என்று சொல்வது, அவர்களுக்கெல்லாம் செய்கிறார் எனக்கு செய்ய மாட்டேன்றார் என்று சொல்வது, பாவம் செய்கிறவர்கள் நல்லா இருக்கிறாங்க, நான் நீதியாக இருக்கிறேன், எனக்கு இன்னும் அந்த கர்த்தர் கண்ணை திறக்கல அப்படின்னு சொல்ற வார்த்தைகள், இது எல்லாமே போர் செய்வது தான் தேவனிடத்தில். அதாவது சண்டை போடுவது. எத்தனை பேருக்கு புரியுது? சண்டை போடுவது. உரிமையாய், நம்பிக்கையாய், விசுவாசமாய் நீங்கள் தேவனிடத்துல சண்டை போட முடியும். யாக்கோபு என்ற ஒரு மனிதன் அப்படி போட்டு அநேக காரியங்களை அவர் பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு என் அன்பு பிள்ளைகளை, நாம் அனாவசியமான வார்த்தைகளை நம்ம உபயோகிக்கிறோம். தேவனிடத்துல சண்டை போடுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனிடத்துல சண்டை போடுவது, தேவனிடத்துல போர் செய்வது என்பது மிகவும் மிகவும் ஆபத்தான ஒரு காரியம். இன்னைக்கு கத்தி எடுத்து நம்ம ஆண்டவரிடத்துல போர் செய்ய முடியாது. ஆனா உங்க வாய்களால நீங்கள் அவரை மறுதலிப்பது, உங்க வாய்களால அவரை நீங்கள் தூஷிப்பது, உங்க வாய்களால இன்னும் அவர் எனக்கு செய்யவில்லை என்று நீங்கள் நினைப்பது, உங்க வாய்களால நீங்க உங்களை நீதிமான் என்று சொல்கிறது, இது எல்லாமே தேவனுக்கு நேராக நீங்கள் சண்டை போடுறதுக்கான ஒரு காரியம். என் அன்பு பிள்ளையே, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் இனிமேல உனக்கு கொடுக்கிற அப்படின்னு நினைக்கிறவர் அல்ல. ஆல்ரெடி உனக்கு கொடுக்க ரொம்ப வச்சிருக்கிற கடவுள் அவர். உனக்கானது உனக்கு கர்த்தர் எடுத்து வச்சிருக்கிறாரு. அனுதினம் நேரங்கள் இல்ல, அது கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு. ஏன்னா பிரசங்கி புஸ்தகம் சொல்லுது, அவர் அவரவர் அததன் காலத்துக்கு அவர் சரியான காரியங்களை செய்வார் என்று சொல்லி. ஏற்ற காலத்துல கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் வாய் வழியாக தேவனை மறுதலிக்காத, உன் வாய் வழியாக உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நீ சண்டை போடக்கூடாது. என் அன்பு மகளே, சண்டை போடக்கூடிய இடத்துல நீ இல்ல. சண்டை நீ போடுற அளவுக்கும் அவர் இல்லை. அவர் வானத்துக்கும் பூமிக்கும் அப்பா, வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த கர்த்தர். இந்த கால வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறது, எந்த விஷயமும் அவரிடத்துல நீங்க விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுது, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு என் அன்பு பிள்ளையே, உன் விசுவாசத்துல சகலத்தையும் பெற்றுக்கொள். உன் விசுவாசத்துல உன் ஜபங்கள் கேட்கப்படும். உன் விசுவாசத்துல கர்த்தர் உனக்கு மனம் இறங்குவார். ஆனா நீ வாய் திறந்து எனக்கு செய்யல, எனக்கு பண்ணல, எனக்கு என்ன, எனக்கு என்ன நீ நினைச்சு நீ பேசுற பாரு வார்த்தை, அது தேவனிடத்துல சண்டை போடுதான ஒரு காரணம். அப்படி நீ போடக்கூடாது. ஏன்னா நீ சண்டை போடுற அளவுக்கு நீதிமான் கிடையாது, பரிசுத்தமும் கிடையாது. உலகத்தில் அல்ல, அண்ட சராசரங்களை ஒருவர் மாற்றும் நீதிமான் அவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. என் அன்பு மகளே, இந்த காலை வேளை உன்னை நோகடிக்க நான் இந்த காரியங்களை சொல்லல. இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் வாய் வழியாக பேசுகிறபடியினால் அது வாய் வழியாக வரவில்லை, உங்க இருதயத்தின் வழியாக வாய் வழியாக வந்து நீங்கள் தேவனிடத்துல சண்டை போடுகிறவர்களாக இருக்கிறீங்க. அதனால கூட உங்கள் ஆசீர்வாதங்கள் கெட்டு போகலாம் இல்லையா? அதற்காகத்தான் உங்க ஊழியக்காரனாகிய நான் என் பிள்ளைங்களுக்கு நான் எடுத்து சொல்லுகிறேன், கேட்டு மனம் திரும்புங்க. தேவனிடத்துல விசுவாசத்தோடு நம்ம பெற்றுக்கொள்ளணும். தேவன் கண்டிப்பா செய்வாரு. நான் எப்பவுமே சொல்ற ஒரு வார்த்தை, எனக்கு பயங்கரமா பிடிச்ச வார்த்தை, இன்னைக்கு நடக்கலையா நோ வரி, நாளைக்கு நடக்கலையா நோ வரி, ஆனா நாளா நாளைக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? விசுவாசத்தோடு நம்ம காத்திருக்கணும். சரிங்களா? எல்லாரும் கண்கள் மூடுங்க. இப்படிப்பட்ட யாராவது வார்த்தைகள் சொல்லி நீங்க தேவனத்துல சண்டை போட்டிருப்பீங்கன்னு சொன்னா மன்னிப்பு கேட்டுருங்க. தேவன் உங்களுக்கு கொஞ்சம் வைக்கல, ரொம்ப வச்சிருக்கிறார். வச்சிருக்கிறத ரொம்ப கொடுத்தும் இருக்கிறார். இனிமேலையும் உங்களுக்கு உங்கள் தேவைகளை கர்த்தர் பூர்த்தி செய்வார். கண்களை மூடி, பரலோக பிதாவே, கொடுத்த அன்பின் தெய்வ வார்த்தைக்கு கோடி நன்றி. உங்க நாம மகிமைப்பட்டு சுவாமி. எஸ் லார்ட், நாங்கள் அல்ல, நீங்கள் மாற்றுமே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. கர்த்தர் மீண்டும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென். God bless you.